இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
KBG Trips, think holidays, think KBG Trips. For bookings and inquiries, WhatsApp 9629911889.
ஒன்று குற்றவாளி ஆண் கொல்கத்தால, இங்க வந்து குற்றவாளி பெண் கேரளால. ஸோ இந்த இரண்டு விதமான கேஸும் ரொம்ப ரொம்ப வித்தியாசமான முறையில கையாளப்பட்டிருக்கு. அந்த தண்டனையானது பாத்தீங்கன்னா அதுவும் ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருக்கு. ஸோ இது வந்து மக்கள் மனதுல பல கேள்விகளை எழுப்புது. ஏன் வந்து ஒரே குற்றத்துக்கு இருவேறு மாதிரி தண்டனை கொடுத்திருக்காங்க? ஜட்ஜ் என்பவர் ஒரு மனிதர் தான். ஸோ அவர் வந்து பல்வேறு காரணங்களை அவர் அலசி ஆராயணும். அதே சமயத்துல கேஸ் எல்லாமே ஒரே மாதிரி தராசுல வச்சு எடை போட முடியாது, எல்லாமே சமம்னு சொல்ல முடியாது. ஏன் இந்த கிரைம் நடந்துச்சு அப்படிங்கிறத ஒரு ஆழமா பார்த்தோம்னா நமக்கு தெரியும், இது வந்து இந்த பின்னணியில் தான் நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு சூழல். கேரளால நடந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நீதித்தன்மையானது ஒரு நெகிழ்வுத்தன்மையானது. குற்றமும் பாதிப்பும் அப்படிங்கிறதும் கூட வந்து ஒரு சூழல், ஒரு விஷயங்கள் வந்து எல்லாமே ஒரு குவாலிட்டேட்டிவ் அம்சமாக தான் இருக்க முடியுமே ஒழிய அதை வந்து ஒரு எடை போடும் விஷயமாக, ஒரு குவான்டிடேட்டிவ் அம்சமாக இல்லாதனால்தான் மக்கள் சிந்திப்பது வேறாக இருக்கிறது. அதே சமயத்தில் பாதிக்கப்பட்டவரை பொறுத்த வரைக்கும் அரசாங்கமே அந்த விஷயங்களை எடுத்துக்கொண்டதால் அரசாங்கம் தான் விக்டிம். இந்த மர்டர் போன்ற கேஸ்கள்ல அவங்க அதை வந்து ஸ்டேட் வந்து ஓன் பண்ணிக்குது. அப்ப ஸ்டேட்டுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாக இருக்கிறது. அப்ப ஸ்டேட் வந்து பொறுப்பாக செயல்படவில்லை. அதாவது ஸ்டேட் என்றால் அதன் அங்கங்களான போலீஸ் மற்றும் ப்ராசிக்யூஷன் இவர்கள் செயல்படவில்லை என்றால் ஒரு சென்சேஷனல் இஷ்யூ வந்து நியூஸ் பேப்பர் மூலமாகவும் மீடியா மூலமாகவும் என்ஜிஓக்கள் மற்றும் அதர் பீப்புள் வந்து இதுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க, இல்ல மக்கள் வந்து வீதிக்கு வந்துட்டாங்க நிர்பயா கேஸ் மாதிரி அப்படிங்கும் பொழுது நிச்சயமாக அரசாங்கத்துக்கும் ப்ரெஷரா இருக்கு. அதே சமயத்துல நீதிமன்றங்களுக்கும் ப்ரெஷர் ஏற்படுது. இன்டைரக்டா பாத்தீங்கன்னா ஒரு வித ஒரு தாக்கம் இருக்கும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த இரண்டு கேஸ்லயும் பாத்தீங்கன்னா.
கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் International Institute of Justice and Police சயின்ஸோட ஃபவுண்டரும் father of criminology K Jaishankar sir கிட்ட நிறைய தெளிவான விளக்கங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். வணக்கம்
சார், இரண்டு வழக்குகளுக்கு தீர்ப்பு வந்திருக்கு. இரண்டு வழக்குகளுக்குமே வெவ்வேறுபட்ட தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. நிறைய பேர் நிறைய தகவல்கள் கொடுக்குறாங்க. என்ன தகவல் அப்படிங்கறத தெளிவா சொல்லுங்களேன்.
ஒன்று கேரளாவில் நடந்த ஒரு சம்பவம், இன்னொன்று கொல்கத்தாவில் நடந்த சம்பவம். இரண்டுமே ஒரு கொடூரமான சம்பவம் தான். ஆனால் இரண்டும் வேறுபட்ட சம்பவங்கள். ஒன்று கொலை சம்பவம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு வன்புணர்வு மற்றும் கொலை. இதுல இரண்டு சம்பவங்கள்ல பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், ஒன்று குற்றவாளி ஆண் கொல்கத்தால, இங்க வந்து குற்றவாளி பெண் கேரளால. ஸோ இந்த இரண்டு விதமான கேஸும் ரொம்ப ரொம்ப வித்தியாசமான முறையில கையாளப்பட்டிருக்கு. அந்த தண்டனையானது பார்த்தீங்கன்னா அதுவும் ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருக்கு. ஸோ இது வந்து மக்கள் மனதுல பல கேள்விகளை எழுப்புது. ஏன் வந்து ஒரே குற்றத்துக்கு இருவேறு மாதிரி தண்டனை கொடுத்துருக்காங்க, ஏன் வந்து அங்க வந்து கொல்கத்தால வந்து மரண தண்டனை கொடுக்கல, ஆனா இங்க வந்து கேரளால ஏன் கொடுத்துருக்காங்கன்ற கேள்வி நிலவுது. ஸோ அதை பற்றி நம்ம விவாதிப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா சார். இப்போ மரண தண்டனை கொடுத்திருக்கிறது ஒரு பெண்ணுக்கு மரண தண்டனை கொடுத்திருக்காங்க. அது ஒரு பெண்ணு அப்படின்னு எந்த பாவ புண்ணியம் அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பார்க்கப்படவில்லை. இந்த பக்கம் பார்த்தா வந்து கொல்கத்தால அந்த மருத்துவ மாணவியை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்தி சித்திரவதைப்படுத்தி தான் கொண்டிருக்கிறாங்க. அவருக்கு வந்துட்டு மரண தண்டனை கொடுக்கப்படவில்லை. இதனால் நிறைய கேள்விகள் வருது. ஏன் வந்து ரெண்டுமே கொலைதான், இரண்டுலயுமே இறந்து போயிருக்கிறாங்க, ரெண்டு பேருமே சித்திரவதை அனுபவிச்சுதான் இறந்து போயிருக்காங்க. எதுக்கு இங்க வந்து ஆயுள் தண்டனை, இங்க வந்து மரண தண்டனையும் கொடுக்கணும்? என்ன காரணம், என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. என்னங்கிறத கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க சார்.
ஸோ இந்தியாவில் பெரும்பாலும் குற்றங்களுக்கு மரண தண்டனை வந்து கொடுக்கறது வந்து 1980 வரைக்குமே ஒரு வழக்கமாக தான் இருந்துச்சு எல்லா கேஸ்லையுமே. எனி ஒரு குற்றம் நடக்குது, கடுமையான குற்றம், அதாவது ஒரு கொலை நடக்குதுன்னா அந்த கொலைக்கு கொலையாக, பழிக்கு பழியாக, இது வந்து ரெட்ரிபியூட்டிவ் ஜஸ்டிஸ் என்று சொல்லப்படுற ஜஸ்டிஸ் மூலமாக கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் அந்த ஒரு சூழல்ல தான் வந்து எல்லா இதுவும் நடந்தது. ஆனால் அதற்கு பிறகு வந்த ஒரு Bachan Singh versus state of பஞ்சாப்ங்கிற ஒரு கேஸ்ல கிருஷ்ணய்யர் தலைமையிலான ஒரு அமர்வு ஒரு வேறுபட்ட ஒரு சிந்தனையாக நம்ம எல்லா குற்றவாளிகளுக்கும் எப்படி சேமான ஒரு தண்டனை கொடுக்க முடியும், அந்த கொலை வந்து எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நடந்துச்சு, எந்த ஆயுதங்களை கொண்டு பண்ணாங்க, எவ்வளவு தூரம் அதை பிளான் பண்ணாங்க, இதெல்லாம் நம்ம பார்க்கணும். அதே சமயத்துல இது அரிதிலும் அரிதான ஒரு கேஸா இருக்கணும், அந்த ஒரு நிலைப்பாட்டை எடுத்தாங்க. இதை பார்த்தீங்கன்னா நீங்க இது திருவள்ளுவர் ஏற்கனவே சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு, கொலையில் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்கூழ் கலை கட்டனது நேர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது கொலையில கொடியாரை தான் வந்து நீங்க அரசு வந்து கொல்லணும், கொலையிலே கொடுமையா கொலை செய்யறவங்க அவங்களதான் வேற இருக்கணும் அப்படிங்கிற அந்த 2000 ஆண்டுகளுக்கு முன்னே சொல்லப்பட்ட விஷயத்தை தான் கிருஷ்ணய்யர் அவருடைய தீர்ப்புல சொல்லியிருக்காரு. அதை அப்படியே ஒரு ஃபார்முலாவா ஃபாலோ பண்ணி 80கள்ல இருந்து இப்ப வரைக்குமே வந்து ரேரஸ்ட் ஆஃப் ரேர் அப்படிங்கிற ஒரு அணுகுமுறையை தான் வந்து எல்லா கோர்ட்டுகளும் மரண தண்டனை பொறுத்த வரைக்கும் எடுத்திருக்கு. இப்போ அந்த ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேஸ்க்குள்ள ஃபிட் ஆகணும்னா என்னென்ன கிரைட்டீரியா வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல வந்து முக்கியமான விஷயம் அதிகமான பிளானிங், அதிகமான ஒரு கொலை வெறித்தனம், அதே சமயத்துல அந்த மரணம் கொடுமையாக கொடூரமாக நடந்திருக்க வேண்டும். இந்த மாதிரி சில பிரின்சிபல்ஸ் அதை ஃபாலோ பண்ணி பல வழக்குகள் இருக்கு. அதுல வந்து முரண்பாடுகள் எப்பயுமே உண்டு. ஏனென்றால் ஜட்ஜ் என்பவர் ஒரு மனிதர் தான். ஸோ அவர் வந்து பல்வேறு காரணங்களை அவர் அலசி ஆராயணும். அதே சமயத்துல கேஸ் எல்லாமே ஒரே மாதிரி ஒரு தராசுல வச்சு எடை போட முடியாது, எல்லாமே சமம்னு சொல்ல முடியாது. ஸோ ஒவ்வொரு கேஸும் வந்து அக்ரவேட்டிங் சர்க்கம்ஸ்டன்சஸ், மிட்டிகேட்டிங் சர்க்கம்ஸ்டன்ஸ் சொல்லப்படுற ஒரு ஏன் இந்த கிரைம் நடந்துச்சு அப்படிங்கிறத ஒரு ஆழமா பார்த்தோம்னா நமக்கு தெரியும், இது வந்து இந்த பின்னணியில் தான் நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு சூழல்.
சரி.
இப்ப கேரளால நடந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, அந்த பெண் ரொம்ப நுணுக்கமாக செயல்பட்டிருக்கிறார். ரொம்ப வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாரு, ஆன்லைன்ல போய் அவர் பண்ணியிருக்கிறாரு.
ஓகே.
அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, 48 தடயங்கள் அவருக்கு எதிராக கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அவர் வந்து ஆன்லைன்ல சர்ச் பண்ணது அதெல்லாமே வந்து கிளவுட்ல ஸ்டோர் ஆகி அதுக்கப்புறம் அது வந்து நீதிபதியும் ஒப்படைச்சிருக்காங்க. பெண் என்று பாராமல் இந்த மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கு அவங்க வந்து இந்த பெண்கிற ஒரு அந்த ஆங்கிள் வந்து அந்த ஜட்ஜ் பார்க்கல அவர். ஏன்னா வந்து இது வந்து யாராக இருந்தாலும் இது போன்ற ஒரு கொடுமையான ஒரு குற்றங்களை அவங்க செஞ்சாங்கன்னா நம்ம ஆண் பெண் என்ற விவாதத்துக்குள்ள அங்க கொண்டு போக வேணாம், ஜெண்டர் அங்க கொண்டு வர வேண்டாம்னு அந்த ஜஸ்டிஸ் அவர் வந்து தீர்மானிச்சதுனால அங்க நடந்துச்சு.
பார்க்கலாம்.
கொல்கத்தாவில் நடந்த ஒரு சம்பவத்தில் பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில ஒரு பெரிய ஒரு அதிருப்தி நிலவுச்சு. ஏன்னா வந்து இது ஒரு கொடூரமான கொலை, அதே சமயத்துல வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலை இருக்க வேண்டிய ஒரு பர்டிகுலர் ஹாஸ்பிட்டல் அவங்கக்கிட்டே ஒரு பாதுகாப்பு இல்லை, பெண்ணுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாமல் போய்விட்டது அப்படின்னு சொல்றாங்க.
கண்டிப்பா.
பட் ஏன்னா இந்த கேஸ்ல வந்து நிறைய குளறுபடிகள் இருந்ததுனாலதான் அது வந்து சரியான முறையில ஸ்தாபிக்க முடியல. ஏன்னா வந்து இந்த sanjay roy என்பவர் அந்த சூழ்நிலையில் அங்கு இருந்தார் அப்படிங்கிற ஒரு ஃபுட்டேஜ் மட்டும்தான் அங்க வந்து சரியான முறையில அவங்க சொல்லப்பட்டிருக்கவில்லை. ஏன் வந்தாரு, எதுக்கு வந்தாரு, அவர் என்ன ஆயுதத்தை பயன்படுத்தினாரா இல்ல வேற ஏதாவது இருந்துச்சா அப்படிங்கிறது தெரியல. அதே சமயத்துல இது ஒருவர் தான் செய்தாரா அல்லது பல பேர் ஈடுபட்டார்களா என்ற கேள்வி பெரும்பாலும் இருக்கிறது. நமது குற்றவியல் அணுகுமுறைப்படி பாத்தீங்கன்னா 1000 குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஆனால் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது.
கண்டிப்பா.
அப்ப குற்றம் என்பது ஒரு 100% ப்ரூஃபா ப்ரூவ் பண்ண வேண்டும். ஆனா இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் அதை வந்து ப்ராசிக்யூஷன் வந்து தவறிடுச்சுன்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில தான் வந்து பார்க்கும் பொழுது ஜட்ஜ் வந்து அவருக்கு வந்து மரண தண்டனைங்கிற அந்த ரேரஸ்ட் ஆஃப் ரேர்ல இது வந்து பொருந்தல, அது பொருந்த அந்த அந்த பாராமீட்டர்ஸ்ல அது பொருந்தி இருந்துச்சுன்னா நம்ம வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கலாம்.
ம்.
ஆனா அதே சமயத்துல பாத்தீங்கன்னா அந்த ஜட்ஜ் வந்து கொஞ்சம் வேறுபட்டும் சிந்திக்கிறார். ரிட்ரிபியூட்டிவ் ஜஸ்டிஸை வந்து நம்ம இன்னைக்கு பல்லுக்கு பல் கண்ணுக்கு கண் வந்து இன்றைக்கு 2025 இது செயல்படக்கூடாது, நம்ம வந்து மனிதர்களா மாறி வேற மாதிரி நம்ம சிந்திக்க ஆரம்பிக்கணும், we have to rise above அப்படிங்கிற மாதிரியான சில கருத்துக்களை அவர் வந்து ஒரு குற்றவியல் அறிஞர் போல அவர் செயல்பட்டு அவர் பேசுகிறார். அந்த. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதை மம்தா பானர்ஜி அரசு நாங்கள் இதை ஹைகோர்ட்டுக்கு எடுத்து சொல்வோம், அங்கு இவருக்கு வந்து மரண தண்டனை வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க.
சரி. ம்.
இந்த நீதி பிரச்சனை இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா பல வழக்குகள்ல வந்து கீழமை கோர்ட்கள் என்ன சொல்லுதுங்கிறத ஹைகோர்ட் வந்து ஏற்றுக்கொள்ளலாம் அல்லது நிராகரிக்கலாம். ஏன்னா வந்து ஹைகோர்ட் தான் வந்து டெத் சென்டென்ஸை பொறுத்த வரைக்கும் அல்டிமேட் அத்தாரிட்டி. அவர்கள் வந்து இவங்க சொன்னதை அவங்க வந்து அக்செப்ட் பண்ணல அப்படின்னா டெத் சென்டென்ஸ் இல்லாம போகலாம். இது முக்கியமா பாத்தீங்கன்னா கேரளா கேஸ்ல கண்டிப்பாக ஒரு மாற்று தீர்ப்பாக அமைய வாய்ப்பு இருக்கிறது அந்த பெண்ணை பொறுத்தவரை. இதே தான் உங்களுக்கு வந்து ராஜீவ்காந்தி கேஸ்லயும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 23 பேருக்கு வந்து அந்த சிறப்பு நீதிமன்றம் வந்து மரண தண்டனை கொடுத்தாங்க. அதே அப்படியே மேல போக போக கடைசியில 4 பேராகி அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது அவர்களுக்கு அந்த தண்டனையே கொடுக்காமல் 25 காலம் கழித்து அவர்களை விடுதலையும் செய்தார்கள்.
மரண தண்டனை.
ஸோ இப்போ எந்த நீதி பெரிது? கீழமை நீதி பெரிதா, இல்ல ஹைகோர்ட் நீதி பெரிதா, இல்லை சுப்ரீம் கோர்ட் நீதி பெரிதா அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 3 ஸ்டேஜுக்கு தாண்டி அதுக்கு பிறகும் கூட ஜனாதிபதி அவர்களுடைய பாடன் கீழே அவர் மன்னிப்பும் வழங்கலாம். ஆக ஒரு ஸ்திரமான ஒரு நீதி அப்படிங்கிறது வந்து மக்கள் எதிர்பார்ப்பது கொஞ்சம் வழக்கம்தான். அது வந்து ஒரு சினிமால வேணா ஒரு விஷயம் நடக்கலாம், பட் வந்து ஒரு சூழல், ஒரு குற்றம், ஒரு நீதி என்பது பல்வேறு ஃபேக்டர்ஸை வந்து உள்ளடக்கியதுனால இந்த இருவேறுபட்ட தீர்ப்புகள் வந்து இப்போ வந்திருக்குது. ஸோ இதை வந்து இன்னும் நம்ம நுணுக்கமா வாட்ச் பண்ணலாம்.
சார், ரெண்டு பேருமே இப்ப ரீஅப்பீல் பண்றதா வந்துட்டு செய்திகள் வெளியே வந்திருக்கு. இப்ப ரீஅப்பீல் பண்றதுனால என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் வரும் சார்?
இல்ல, முதல்ல வந்து இந்த குற்றத்தின் தன்மையை ஆல்ரெடி ஆராய்ந்து இந்த தீர்ப்பு வந்திருக்கு. இப்ப இந்த தீர்ப்பை வந்து உறுதிப்படுத்தும் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பா வந்து ஹைகோர்ட் தான் உறுதிப்படுத்தணும்.
சரி.
ஸோ மரண தண்டனை பொறுத்த வரைக்கும் அதுக்கு தான் அதிகாரம் இருக்கு. ஸோ கேரளா ஹைகோர்ட்டுக்கு அது போகணும். அப்புறம் அவங்க வந்து அதை வந்து மரண தண்டனை உறுதிப்படுத்தணும். அங்க அந்த இடத்துலயே கூட அது மாறுபடலாம். அவருக்கு வந்து ஒரு லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட் மாறத்துக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதே மாதிரி வந்து உங்களுக்கு கொல்கத்தா வழக்குலையும் வந்து அது மரண தண்டனையாக மாறத்துக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப இந்த நீதிபதி அதை ரேரஸ்ட் ஆஃப் ரேர்னு சொல்லாம போனாலும் கூட அங்க இருக்கிற நீதிபதி அவர் வந்து இல்ல இது ரேரஸ்ட் ஆஃப் ரேர்ல ஃபிட் ஆகும்னு நினைச்சாருன்னா அங்க வந்து அது மாறவும் செய்யலாம். ஸோ அதனால பாத்தீங்கன்னா நீதித்தன்மையானது ஒரு நெகிழ்வுத்தன்மையானது.
ஓகே.
குற்றமும் பாதிப்பும் அப்படிங்கிறதும் கூட வந்து ஒரு சூழல், ஒரு விஷயங்கள் வந்து எல்லாமே ஒரு குவாலிட்டேட்டிவ் அம்சமாக தான் இருக்க முடியுமே ஒழிய அதை வந்து ஒரு எடை போடும் விஷயமாக, ஒரு குவான்டிடேட்டிவ் அம்சமாக இல்லாதனால்தான் மக்கள் சிந்திப்பது வேறாக இருக்கிறது, அதே சமயத்தில் நீதிபதிகள் சிந்திப்பது வேறாக இருக்கிறது. ஏனென்றால் நாம் இந்த எல்லாவற்றையும் வெளியிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர்கள் மிக நெருக்கமாக பார்க்கிறார்கள். அதே சமயத்தில் அவர்கள் மெஷர் செய்கிறார்கள், அவர்களும் மெஷர் செய்கிறார்கள். அதுல வந்து பெஸ்ட் எது அப்படிங்கிறத தான் அவங்க வந்து பாக்குறாங்க இல்லையா? அந்த எவிடன்ஸ் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து எந்த தரப்பு சரியாக வைக்கிறதோ அந்த தரப்பு தான் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. பாதிக்கப்பட்டவரை பொறுத்த வரைக்கும் அரசாங்கமே அந்த விஷயங்களை எடுத்துக்கொண்டதால் அரசாங்கம் தான் விக்டிம். இந்த மர்டர் போன்ற கேஸ்கள்ல அவங்க அதை வந்து ஸ்டேட் வந்து ஓன் பண்ணிக்குது. அப்ப ஸ்டேட்டுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாக இருக்கிறது. அப்ப ஸ்டேட் வந்து பொறுப்பாக செயல்படவில்லை. அதாவது ஸ்டேட் என்றால் அதன் அங்கங்களான போலீஸ் மற்றும் ப்ராசிக்யூஷன் இவர்கள் செயல்படவில்லை என்றால் நிச்சயமாக பாதிக்கப்பட்டோர் நீதி வந்து மறுதளிக்கப்படும்.
கண்டிப்பா சார். மக்கள் மனதுல பார்த்தா வந்துட்டு நீங்க சொன்ன மாதிரி உள்ள என்ன நடக்குதுன்னு நீதிபதிகளுக்கு தான் தெரியும், அங்க இருக்க அட்வொகேட்ஸ் அவங்களுக்கு தான் தெரியும், மக்களுக்கு தெரியாது அப்படிங்கிறது ஒரு தெளிவா சொல்லிருக்கீங்க. மக்கள் மனசுல என்ன வந்திருக்குன்னா இரண்டுமே கொலைதான், இந்த மாதிரியான வேறுபட்ட தீர்ப்புகள் வழங்கி இருக்கிறாங்க. எதுக்கு வந்து பெண்ணுக்கு வந்துட்டு மரண தண்டனை, ஒரு பெண்ணை சித்திரவதைப்படுத்தி கொண்ட இவருக்கு வந்துட்டு ஆயுள் தண்டனையும் கொடுத்திருக்கிறாங்க, இது சரியான தீர்ப்பு அப்படின்னு நிறைய இடங்கள்ல கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு நிறைய பேர் நிறைய விஷயங்களை முன்வைக்கிறாங்க. அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இப்போ பாத்தீங்கன்னா இதுக்கு ஒரு formula also crime and criminal டெஸ்ட்னு ஒரு டெஸ்ட் இது பண்றாங்க. அந்த கிரைம் அண்ட் கிரிமினல் டெஸ்ட் அப்படிங்கும்போது ஒரு கிரைம் எதுக்காக நடந்துச்சு, என்ன மோட்டிவ், அது பேக்ரவுண்ட் என்ன, இது போல ஒரு பராமீட்டர்ஸை செட் பண்றாங்க. கிரிமினல் அப்படிங்கும்போது இந்த கொலை செய்த நபர் அல்லது குற்றவாளி, அவர் என்ன ஆயுதத்தை யூஸ் பண்ணாரு, அவருக்கு மோட்டிவ் என்ன, அப்புறம் இந்த குற்றம் செய்தவர் அவருடைய அந்த victim, the criminal and his victim, அவங்கள ரெண்டு பேருக்குள்ள தொடர்பு என்ன அப்படிங்கிற விஷயங்கள். அப்புறம் இந்த குற்றம் வந்து ஒரு எமோஷ்னலாக ஒரு சர்க்கம்ஸ்டன்ஸ்ல நடந்துச்சா இல்ல வந்து ப்ரீ பிளான்டா நடந்துச்சா, இந்த மாதிரி பராமீட்டர்ஸ் எல்லாம் வச்சு அனலைஸ் பண்ணி தான் ஜட்ஜஸ் வந்து ஒரு முடிவுக்கு வராங்க. They come to one conclusion, அந்த ஒரு கன்க்ளூஷன் வராங்க. அந்த கன்க்ளூஷன் என்பது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஜட்ஜுக்கு ஜட்ஜு மாறுபடலாம். அகைன் இது வந்து சேமா நம்ம சொல்ல முடியாது. கேரளால நடந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து கண்டிப்பா வந்து கொல்கத்தால இருக்கிற ஒரு ஜட்ஜ் வந்து அதை வேறு பார்வையில கூட பார்க்கலாம். நிறைய கேஸ்கள்ல நான் சொன்னேன் இல்லையா, இப்போ உங்களுக்கு ராஜீவ்காந்தி எக்ஸாம்பிள் ஒன்று கொடுத்தேன். அதே மாதிரிதான் வந்து நாளைய பொறுத்து அது வந்து ஹைகோர்ட்டுக்கு போனால் அங்கும் சில விஷயங்கள் மாறலாம், ஜட்ஜு வந்து கண்டிப்பாக சில விஷயங்கள் மாறலாம். ஸோ அதனால பாத்தீங்கன்னா இது வந்து அரசாங்கம் பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். ஸோ இதை வந்து நிறைய விமர்சனத்துக்குள்ளாக்குறாங்க அங்க இருக்கிற நபர்கள் வெஸ்ட் பெங்கால்ல. இது வந்து அரசாங்கம் தவறிவிட்டது, அரசாங்கமே வந்து சில தவறுகள் செய்ததுனால்தான் குற்ற நீதி மறுக்கப்பட்டு விட்டது, பாதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்டது. ஈவன் பெற்றோர்களை இப்பொழுது கூறிக்கொண்டிருக்கிறார்கள், அந்த ஆர்ஜி கார் மருத்துவமனை விக்டிமோட பெற்றோர்களை வந்து எங்கள் மகளுக்கு ஒரு முழுமையான நீதியை கிடைக்காமல் விட்டதற்கு காரணம் இந்த அரசாங்கம் தான் அப்படி அந்த மாதிரி ஒரு குற்றம் சாட்டெல்லாம் கூறுகிறார்கள்.
கண்டிப்பா
ஸோ நாம் இதை வந்து சற்று பொறுத்து ஹைகோர்ட் செல்லும் போது கொஞ்சம் வாட்ச் செஞ்சா இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும்.
கண்டிப்பா சார். சார், இந்த கேசஸ், இந்த ரெண்டு கேசஸ் தாண்டி நான் ஒரு பொதுவான கேள்வி கேட்கிறேன் சார். சில வழக்குகள் வந்துட்டு இழுவையிலேயே இருக்கு, சில முக்கியமான வழக்குகள் இழுவையிலேயே இருக்கு, கடைசி நேரத்துல சில தீர்ப்புகள் வழங்குறாங்க. அது நியாயமான தீர்ப்பா இருக்குதா சார்?
தீர்ப்பு நியாயம் அல்லது அநியாயம் என்பது நான் சொல்வதை போல ஒரு எவிடன்ஸ் பிரசன்டேஷன். ஸோ நீங்க வந்து அதை வந்து ப்ராசிக்யூஷன் தரப்பு, அரசு தரப்பு என்பது நல்ல விதமா ப்ரெசென்ட் பண்ணணும். அந்த ப்ரெசன்டேஷன் நன்றாக இருக்கும். அதே வந்து உங்களுக்கு எதிர்த்தரப்பு வக்கீல் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார், இப்போ ராம் ஜெத்மலானி போன்ற ஒரு வழக்கறிஞர் வர்றாரு, அப்ப அவர் வந்து அந்த கேஸை வந்து ரொம்ப எளிமையா உடைச்சிருவார். ஸோ அதனால பாத்தீங்கன்னா அரசாங்கத்தின் பொறுப்பு அதிகமா இருக்குது. அவர்களுடைய வக்கீல்களும் இந்த மாதிரி ராம் ஜெத்மலானி போன்று ஒரு பவர்ஃபுல் வக்கீலாக இருக்கணும். ஆனா அவங்க அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல் வக்கீலை வந்து அரசு தரப்பு வக்கீலா நியமிப்பதே இல்லை. அதனால்தான் பாதிக்கப்பட்டவருக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு நீதி கிடைக்க மாட்டேங்குது.
அந்த கோர்ட்டு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாய்தா வாய்தான்னு நிறைய இது பண்றதுக்கு காரணம் என்ன, ஏன்னா இது ஒரு ஒன் அமங் the case தான். அங்க வந்து நிலுவையில பல ஆயிரக்கணக்கான கேஸ் தேங்கி இருக்குது. இது வந்து ஒரு ஒன் ஆஃப் the case தான். ஆனா இதை ஏன் உற்று நோக்குறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா இது வந்து ஒரு சென்சிட்டிவ் கேஸு, ஒரு சென்சேஷனல் இஷ்யூ வந்து நியூஸ் பேப்பர் மூலமாகவும் மீடியா மூலமாகவும் என்ஜிஓக்கள் மற்றும் அதர் பீப்புள் வந்து இதுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க, இல்ல மக்கள் வந்து வீதிக்கு வந்துட்டாங்க நிர்பயா கேஸ் மாதிரி அப்படிங்கும் பொழுது நிச்சயமாக அரசாங்கத்துக்கும் ப்ரெஷரா இருக்கு, அதே சமயத்துல நீதிமன்றங்களுக்கும் ப்ரெஷர் ஏற்படுது. ஸோ இன்டைரக்டா பாத்தீங்கன்னா ஒரு வித ஒரு தாக்கம் இருக்கும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு கேஸ்லயும் பாத்தீங்கன்னா கேரளா கேஸ்ல வந்து அப்படி ஒரு மக்கள் ஒரு போராட்டமோ இல்ல ஒரு விஷயமோ அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இல்லை. அது ஒரு சாதாரண ஒரு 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 10ஓட 11 ஒரு கேஸ் தான். ஆனா அதோடைய ரிசல்ட்ஸ் ஜட்ஜ்மெண்ட் தான் மக்களை ரொம்ப வியப்புல ஆழ்த்துச்சு. ஆனா அங்க நடந்தது அப்படி இல்லை. கொல்கத்தால நடந்தது ஒரு வன்புணர்வு மற்றும் ஒரு கொலை. அது வந்து பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இந்த மாதிரி வந்து ஒரு பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை ஒரு பெண்ணுக்கு நிலவுது. இது வந்து நீங்க நிர்பயா கேஸோட தான் ஒப்பிட்டு இதை வந்து ரேரஸ்ட் ஆஃப் ரேரை கொண்டு வரணுங்கிறத வந்து எல்லாம் இது பண்ணாங்க. பட் ஆனா நம்ம ஸ்டில் பார்க்கணும், அந்த அந்த குற்றவாளி என்பவர் வந்து அங்க ஒரு போலீஸ் சிவிக் வாலண்டியரா இருந்திருக்கிறாரு. அந்த இடத்துல வந்து அவர் ஒரு ரோந்து மாதிரி போறாரு. ஆனா இன்னும் வந்து பாத்தீங்கன்னா அந்த வழக்குல முழுமையான ஒரு இது பண்ணவே இல்லை. இப்போ என்ன சொல்றது, அந்த எஸ்டாப்ளிஷ் பண்ணல, அதுதான் ஒரு பிரச்சனை.
கண்டிப்பா.
இப்ப கூட நீங்க இன்னொரு கேஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஹைதராபாத்ல ஒரு கணவர் தன்னோட மனைவி வந்து குக்கர்ல வேக வச்சு அவர் வந்து ஏரியில வீசினாருன்னு சொல்லிட்டு.
ஆமா சார், ஆமா.
ஆனா அவர் இன்ன வரைக்கும் அவர் அரெஸ்ட் பண்ணல. ஏன் அரெஸ்ட் பண்ணலன்னா அவர் தான் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாரு, கன்ஃபெஷன் பண்றாரு. பட் அன்பார்ச்சுனேட்லி அதை வந்து நிரூபிக்கிற ஒரு பொருண்மைகள் வந்து இன்ன வரைக்கும் போலீஸ்க்கு வந்து அது கிடைக்கல. அது கிடைச்சாதான் வந்து அவர் வந்து அதை வந்து கனெக்ட் பண்ணி அவர் அரெஸ்ட் செய்யப்படுவாரு. ஜஸ்ட் அவர் கன்ஃபெஷன் ஒரு மேம்பாக்கான ஃபேக்ட்ஸ். இதுதான் வந்து கோர்ட்லயும் உள்ள பிரச்சனை. கொல்கத்தா கேஸ்லயும் அந்த இன்ன வரைக்கும் அந்த குற்றவாளி வந்து தன்னை வந்து குற்றவாளின்னு சொல்லவே இல்லை. அவர் வந்து கடைசி வரைக்குமே நான் வந்து குற்றம் செய்யல, நான் இந்த கேஸ்ல வந்து என்னை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, எனக்கு இந்த கேஸுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு தான் பேசிட்டே இருக்கிறார். ஸோ குற்றவாளியும் கன்ஃபெஷன் செய்யல, அதே நேரத்துல அவருக்கு தேவையான பிரைமரி எவிடன்ஸ்ன்னு சொல்லப்படுற எவிடன்ஸும் பெரிய ஒரு ஸ்ட்ராங்கா இல்லாத ஒரு காரணத்தினால்தான் இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து கொஞ்சம் வீக் ஆகுது.
கண்டிப்பா சார். ஒரு விஷயம் சொன்னீங்க, இப்ப வந்து ஹைதராபாத்ல நடந்த விஷயமே, அந்த குக்கர்ல மனைவி இந்த பண்ண விஷயமே வந்துட்டு நீ ஒரு சரியான எவிடன்ஸ் இல்ல, அதனால வந்து போலீஸ் இன்னும் அவரை அரெஸ்ட் பண்ணல அப்படின்னு சொல்லுவாங்க. சரியான எவிடன்ஸ் இல்லைன்னா அந்த குற்றவாளியை விட்டுருவாங்களா சார்?
அது விட முடியாது. குற்றவாளியை வந்து நம்ம விடணும்னு நம்ம சொல்லல, இல்ல விட முடியாதுன்னு சொல்ல. ஆனா வந்து ஒரு பிரைமா ஃபேசின்னு சொல்லுவாங்க, அதாவது ஒரு முதன் தரப்பு ஒரு ஒரு பிரைமா ஃபேசி எவிடன்ஸ் அப்படிங்கிற சொல்லப்படுறது இருந்தாதான் அதை எடுக்க முடியும். ஏன்னா இப்ப குற்றத்தை பொறுத்த வரைக்கும் காக்னைசபிள் அண்ட் not cognisable சொல்லுவாங்க. அதாவது போலீஸ் வந்து அரெஸ்ட் செய்யும் குற்றங்கள், அரெஸ்ட் செய்ய முடியாது வாரண்ட் வாங்கணும், அந்த மாதிரி குற்றங்கள். இப்போ மர்டர், ரேப் இதெல்லாம் பாத்தீங்கன்னா automatically it's a cognizable offence தான் அது. அப்போ போலீஸ் உடனே அந்த செயல்பாடுகளை துரிதப்படுத்தி அவங்க அரெஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் கேஸ் வந்து எல்லாம் ஃபைல் பண்ணி எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அதனால எளிமையா அதை விட முடியாது. ஆனா காவல்துறையுடைய கையில வந்து ஒன்லி அந்த கேஸை பொறுத்த வரைக்கும் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்றதுக்கான தடயங்களை சேகரித்து கோர்ட்ல சமர்ப்பிக்கிறதுக்கு மட்டும்தான் உரிமை இருக்கே ஒழிய அவருக்கு தண்டனை அளிக்கும் உரிமை இல்லை. அதே நேரத்துல அந்த போலீஸுக்கும் அந்த ப்ராசிக்யூஷன், அதாவது அரசு தரப்பு வக்கீலுக்கும் பாத்தீங்கன்னா பெரிய ஒரு இடைவெளி இருக்கு. இவர்கள் சொல்வதை அவர்கள் சரியாக செயல்படுத்த வேண்டும்.
ஓகே,
அதை அவங்க சரியா செயல்படுத்தல அப்படின்னு சொன்னாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு நெகட்டிவிட்டிவா தான் போகும். ஏன்னா ஜட்ஜ் என்பவர் வந்து ஒரு லாஜிக்கலா தான் திங்க் பண்ணுவாரே ஒழிய அவர் எமோஷனலா திங்க் பண்ண மாட்டார். அவர் ஒரு மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷனுக்கு கொண்டு வந்து ஒரு முடிவுக்கு வர வேண்டும். ஸோ இரு தரப்பையும் சரியாக பார்த்து தென் அதுக்கப்புறம் தான் அது வந்து ஆடி ஆல்ட்ரம் பார்ட்டேன்னு சொல்லிட்டு வாங்க. இரு தரப்பையும் விசாரிக்கணும், ஒரு தரப்பை மட்டும் விசாரிச்சா நீங்க வந்து இது பண்ணணும். அதே மாதிரி பாதிக்கப்பட்ட நீதியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி ஒரு முடிவுக்கு வந்துடுறோம். இந்த பெண் பாதிக்கப்பட்டு விட்டால் ஆர் இந்த ஆண் பாதிக்கப்பட்டு விட்டான், நிச்சயமாக தீர்ப்பாக ஒரு கொலைதான் அப்படின்ற மாதிரி அரசு கொலை, that means the capital punishment அப்படிதான் வரணும் அப்படின்னு நாம நினைக்கிறோம், வெளியில இருந்து நம்ம நினைக்கிறோம்.
கண்டிப்பா
ஆனா அங்க நடக்கக்கூடிய சாட்சியங்கள் அது பேசணும். சாட்சியங்கள் பேசினாதான் வந்து ஜட்ஜ் வந்து சந்தோஷப்படுவாரு ஒழிய நம்மை போன்றவர்கள் வெளியிருந்து கூக்குரலிட்டால் மட்டுமே வந்து இந்த விஷயங்கள் சரியாகாது. அப்போ இந்த இடத்துல நீங்க முக்கியமா புரிஞ்சிக்க வேண்டியது, ஸ்டேட்டுடைய ரோலை வந்து பப்ளிக் வந்து கடுமையா நம்ம வந்து ப்ரெஷர் கொடுக்கணும். அப்பதான் அவங்க செயல்படுவாங்க.
கண்டிப்பா சார், ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். இருந்தாலும் இன்னொரு விஷயம் கேட்கிறேன் சார். இவ்வளோ பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு, எவ்வளவு பெரிய கேஸா இருந்தாலும் சரி, எவ்வளவு சின்ன கேஸா இருந்தாலும் சரி, தடயங்கள் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஒருவேளை தடயமே கிடைக்கல, இவர் தான் குற்றவாளி அப்படின்னு தெரிஞ்சு என்ன சார் பண்ணுவாங்க?
கண்டிப்பா வந்து அந்த தடயங்கள்ல வேறு வேறு தடயங்கள் இருக்குது, ஒரே தடயம் மட்டும் இல்லை. நான் சொல்ற மாதிரி குற்றவியல் இதுல இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட்னு சொல்லப்படுற இதுல உங்களுக்கு வகைகள் இருக்கு. Primary evidence, secondary evidence, circumstantial evidence. So primary என்பது முதல் திறந்து அந்த கன்ஃபஷன் சொல்லப்பட்ட விஷயங்கள் அவர் பண்ணிட்டாருனாவே அது பிரைமரி ஆயிடுது. அதே சார்ந்த விஷயங்கள் ஒரு விட்னஸ் பார்த்த சாட்சி இருந்துச்சுன்னா பிரைமரி ஆயிடுது.
சரி.
அதை தவிர செகண்டரி எவிடன்ஸ் இருக்கும், அவங்க கொலை செய்த கருவிகள் அந்த விஷயங்கள் அதெல்லாமே செகண்டரியாக இருக்கும். சர்க்காம்ஸ்டன்ஷியல் எவிடன்ஸ் அப்படிங்கிறது தான் அந்த சூழல். இப்ப பாத்தீங்கன்னா இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் சர்க்காம்ஸ்டன்ஷியல் எவிடன்ஸ் வந்து தான் அந்த sanjay roy கேஸ்ல வந்து அதிகமா இருக்கு. அவர் வந்து அந்த நேரத்துல அந்த வீடியோல இருக்கிறாரு, அங்க என்ன பண்ணிட்டு இருந்தாரு அப்படிங்கறத அவருக்கு அந்த சூழல்ல அங்க இருந்தாருங்கிறதா முக்கியமான விஷயமா இருக்கு. இதே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேரளா கேஸ்ல அந்த பெண்ணுக்கு எதிராக 48 வகையான ஒரு சூழல் தடயங்கள் இருக்கு, சர்க்காம்ஸ்டன்ஷியல் எவிடன்ஸ்.
ம் ம்
அதாவது பிரைமரி போக செகண்டரி போக இவ்வளவு இருக்கு. ஆக உங்களுக்கு வந்து இந்த மூன்று விதமான விஷயங்கள்ல ஜட்ஜ் என்பவர் எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணுவார். அதை கால்குலேட் பண்ணி பார்க்கும் பொழுது பிரைமரிக்கு ரொம்ப முக்கியத்துவமும், செகண்டரிக்கு செகண்ட் நிலையும், தேர்ட் நிலையில சர்க்கம்ஸ்டான்ஷியலுக்கு கொடுப்பாங்க.
Okay
ஆக சர்க்கம்ஸ்டான்ஷியல் எவிடன்ஸ் இல்லாம எந்த ஒரு குற்றமும் நடப்பதே கிடையாது. அதுதான் வந்து விதி. அங்க வந்து ஏதாவது ஒரு தடயங்கள் விட்டு செல்வார்கள். அதுதான் லோகார்ட்ஸ் பிரின்சிபல் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபோரன்சிக் விதி என்ன என்றால், ஒரு குற்றம் செய்யும் இடத்தில் ஒருவர் கண்டிப்பாக எதையாவது ஒரு தடயத்தை விட்டு செல்வார். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். அது எதுவுமே இல்லாம அப்படி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி கேசஸ் பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து கோர்ட் நிராகரித்திருக்கு, அவங்க விடுதலை ஆயிருக்கிறாங்க. அதுதான் ஏன்னு கேட்டா இப்போ வந்து நீங்க வந்து பொய்யான ஒரு தடயத்தை கொண்டு வந்து விடலாம், அல்லது வந்து அரசுக்கு பிடிக்காத யாரையோ ஒருத்தர் குற்றவாளியாக்கலாம், போலீஸுக்கு பிடிக்காதவர்களை குற்றவாளியாக்கலாம். இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வரும்பொழுது பொய் வழக்குகள் போட்டு விட்டுவார்கள். அந்த மாதிரி சூழ்நிலையில தான் ஜட்ஜ் வந்து எப்பயுமே பாத்தீங்கன்னா அந்த பெனிஃபிட் ஆஃப் டவுட், அந்த பலனை வந்து ஆல்வேஸ் அக்யூஸ்ட் எனப்பட பர்சன், குற்றம் சாட்டப்பட்டவருக்கே கொடுத்துருவாங்க. அப்ப பாதிக்கப்பட்ட நீதி நிச்சயமாக மறுக்கப்படும், அதுல வந்து ரெண்டாவது கருத்தே கிடையாது. ஆனா இந்த மாதிரி ஒரு சென்சிட்டிவான ஒரு கேசஸ்ல எல்லாம் வந்து கொஞ்சம் அந்த மாதிரி வந்து செயல்பட வாய்ப்பு குறைவுதான்.
okay
ஆனா பல கேஸ்கள்ல வந்து நிச்சயமா நீங்க சொல்ற மாதிரி ஒண்ணுமே செய்யாம போற ஒரு சூழ்நிலையும் இருந்திருக்கு.
ஓகே சார். சோ இன்னொரு விஷயம் என்னன்னா சார், சில விஷயங்கள் பார்த்தா வந்துட்டு எல்லாரோட மக்களோட எதிர்பார்ப்பு என்ன இருக்குன்னா, ஏன் இன்னும் இந்த கேஸுக்கு தீர்ப்பு கொடுக்காம இருக்காங்க, ஏன் இன்னும் வந்து இதுக்கான ஒரு முடிவே கொடுக்காம இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தாட்ஸுக்கு வரும். சில விஷயங்கள் பார்த்தா இந்த விஷயத்துல இந்த கேஸ்ல ஒரு விஷயமே இருக்காது, ஆனா உடனே தீர்ப்பு கொடுத்துருவாங்க. சில கேஸ்கள் பார்த்தா ரொம்ப முக்கியமான கேஸா இருக்கும், அதுக்கு தீர்ப்பு கொடுக்க தாமதப்படுத்துவாங்க. ஏன் சார் அதுக்கு தாமதப்படுத்துறாங்க?
பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோர்ட்டுகளே வந்து நிறைய கோர்ட்டுகள் இருக்கு. நம்மளது ஸ்டார்டிங் ஃப்ரம் வந்து கீழமை court, civil court, criminal court, metropolitan court, then அதுக்கப்புறம் ஹை கோர்ட், அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட், இந்த மாதிரி பல்வேறு விதமான கோர்ட்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நீதிபதிகளும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி இருப்பாங்க. அதே மாதிரி power of the courts also matters.
Okay.
உங்களுக்கு கீழமை கோர்ட்கள்ல வந்து பவர் கம்மி, அதுக்கப்புறம் ஹை கோர்ட்டுக்கு அதை விட கொஞ்சம் பவர் அதிகம், சுப்ரீம் கோர்ட்டுக்கு பெரிய பவர், அதுக்கப்புறம் பிரசிடென்ட்டுக்கு வந்து மன்னிக்கும் அதிகாரம் இருக்குது, அவங்க கிட்ட இருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து பவர்ஸ் வேரி ஆகுறதுனாலையும் அதே சமயத்துல அந்த கோர்ட்ஸுடைய ஒர்க் பணிச்சுமைனாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ராப்ளமா இருக்கு. ஏன்னா நம்மளுடைய பாப்புலேஷன் 1.4 பில்லியன் பாப்புலேஷனுக்கு தகுந்த கோர்ட்ஸ்கள் இல்லை. அதே மாதிரி அந்த அளவுக்கு ஜட்ஜுகளை நியமிக்கல, அந்த அளவுக்கு கோர்ட்ஸ்களும் இல்லை. எல்லா கோர்ட்லயுமே உங்களுக்கு வந்து வழக்குகள் தேங்கி நிற்கிது. அதே மாதிரி எந்த வழக்கை மேலே கொண்டு வரணும், எந்த வழக்கை கீழே கொண்டு வரணும், இது எல்லாமே வந்து ஒரு கைண்ட் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ப்ரொசீஜர். அது அதை வந்து நம்ம வந்து ஜஸ்ட் லைக் that இது ஏன் வந்துச்சு, இது ஏன் வரல அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து அந்தந்த ரெஜிஸ்ட்ரார் ஆஃப் ஹைகோர்ட்டு, அந்த இருக்கிற கிளரிக்கல் பீப்புள் அவர்கள் தான் தீர்மானிப்பாங்க, இந்த கோர்ட் இந்த கேஸ் வரலாம், இன்னைக்கு வரலாம், அது எப்போ வரணும் எல்லாங்கிறதெல்லாம் நிர்வாகம் சார்ந்த விஷயங்கள். இது ஜட்ஜு வந்து அவர் வந்து எல்லாமே பண்ணிடும் வாருன்னு நம்ம சொல்லக்கூடாது. ஸோ இது வந்து ஒரு நிர்வாகம் சரியாக நடந்துச்சுன்னா நிச்சயமாக பாதிக்கப்பட்டவருக்கான நீதி வந்து அது கண்டிப்பா கிடைக்கும். ஆனா வந்து நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல ஒரு மக்கள் தொகை பெருகிவிட்டது. ஆனால் அதற்கேற்ற போல நம்மளுடைய கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டம் எனப்படுகிற காவல்துறை, நீதிமன்றங்கள் மற்றும் பிரிசன் மூன்றுமே வந்து ரொம்ப கம்மியான நபர்களால் மேனேஜ் செய்யப்படப்படுது. அது ஒரு பெரிய பெரிய ஒரு ப்ராப்ளமாவே இருக்கு. அதை வந்து அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா ஏன் வந்து இதை இன்க்ரீஸ் பண்ண மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புனீங்கன்னா, அரசாங்கத்தால் இந்த கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டத்துக்கு நஷ்டமே ஒழிய லாபமே கிடையாது. இதே ஒரு எலக்ட்ரிசிட்டி, ஒரு டெலிஃபோன் டிபார்ட்மெண்ட், மற்ற டிபார்ட்மெண்ட் எல்லாம் எடுத்தீங்கன்னா இதெல்லாம் வருவாய் பெருக்கி தரும் டிபார்ட்மெண்ட்ஸ். ஆனால் ஒரு காவல்துறை அல்லது ஒரு நீதித்துறை அல்லது ஒரு பிரிசன் டிபார்ட்மெண்ட் இது எல்லாமே வந்து உங்களுக்கு அரசாங்கத்துக்கு நஷ்டத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு சூழல் இருப்பதால் இதுக்கு பெருமையான ஒரு பங்களிப்பு இல்லை. அதாவது ஃபண்டிங் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட பட்ஜெட்ல ஒதுக்கீடு செய்யும் பொழுது அதிகமான ஒதுக்கீடு இல்லை. அப்ப அதுவே ஒரு காரணமாகவும் இருக்கு. ஸோ மக்கள் ஓட்டளிக்கும் போது அவர்கள் கொஞ்சம் யோசிச்சு ஓட்டளிக்கணும். எந்த அரசாங்கம் இந்த கிரிமினல் ஜஸ்டிஸ் ஏஜென்சிக்கு நாங்கள் அதிகமா ஓட்டு அதிகமா வந்து ஃபண்ட்ஸ் பண்ணுவோம், அதை வந்து என்ஹான்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு ஓட்டு போடணும். நம்ம அதெல்லாம் நம்ம அந்த விஷயங்களை கண்டுக்கிறதே இல்லை. அதனாலதான் வந்து நம்மளுடைய குற்றவியல் சிஸ்டம் வந்து ரொம்ப புவரா இருக்கு. It is a very unfortunate situation. அதுல
கண்டிப்பா சார், ரொம்ப தெளிவா இருந்தது இந்த விளக்கம், ரொம்ப தெளிவா இருந்தது சார். சோ மக்களுக்கு புரிஞ்சிருக்கும், மக்களுக்கு வந்து தேவையான விஷயங்கள் நீங்க சொன்னதை வச்சு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதையும் தாண்டி இந்த இரண்டு வழக்குகளையும் தாண்டி நிறைய வழக்குகளுக்கு நீங்க சொன்ன மாதிரியான தீர்ப்புகள் வந்து சரியான விதத்துல வந்து நீதிமன்றம் கொடுக்கும் அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். சோ தொடர்ந்து பேசலாம் சார். தெளிவான விளக்கம் கொடுத்ததுக்கு நன்றி. தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி மேடம், நன்றி. Thank you, thank you.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
KBG Trips, Think Holidays, Think KBG Trips. For bookings and inquiries, WhatsApp 9629911889.